Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து லாவை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கோம், டீச் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எந்த வீடியோவும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து சட்டம் வந்து உங்களுக்கு புரியும். இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு சட்டம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன விஷயம் ஒன்று பார்க்க போகிறோம். காவல் நிலையத்தில் வந்து CSR வாங்குவது கட்டாயமா? CSR அப்படின்னா வந்து நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் வந்து லாட்ஜ் பண்ணுறோம் போலீஸ் ஸ்டேஷனில் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி CSR அப்படின்னு சொல்லி ஒன்று வருகை பதிவேடு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அந்த இதை வந்து நம்ம வாங்கணுமா, எந்தெந்த வழக்குகளை வந்து கையில் வாங்கிக்கணும், எதில் வந்து வாங்க தேவையில்லை அப்படிங்கிறத வந்து இப்போ வந்து நம்ம டிஃபைன் பண்ணி சொல்ல போகிறோம். அதாவது CSR பதிவு நடைமுறையானது இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நிர்வகிக்கப்படுகிறது. இது காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்படும் புகார்களை பதிவு செய்வதற்கான நடைமுறையை பின்பற்றுகிறது. சமூக சேவை பதிவேடு, அதுதான் சிஎஸ்ஆர்னு சொல்லுவாங்க. சமூக சேவை பதிவேடு என்பது ஒவ்வொரு இந்திய காவல் நிலையத்திலும் அடையாளம் காண முடியாத குற்றங்களுக்காக வந்து அதாவது அடையாளம் காண முடியாத குற்றங்களுக்காக பராமரிக்கப்படும் பதிவேடு ஆகும். அதாவது நான் காக்னைசபிள் அஃபென்ஸ், அடையாளம் காண முடியாத குற்றங்கள். குற்றம் அடையாளம் காணக்கூடிய குற்றமாக இருந்தால், அதாவது காக்னைசபிள் அஃபென்ஸ், அடையாளம் காணக்கூடிய குற்றங்கள் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் தயாரிக்கப்பட்டு பதிவு செய்யப்படுகிறது. ஒரு CSR என்பது தினசரி டைரி அறிக்கை அல்லது டைரி அறிக்கை என்றும் அழைக்கப்படுகிறது. இதை தெளிவாக அறிய அறியக்கூடிய குற்றங்கள் மற்றும் அறிய முடியாத குற்றங்கள் பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அறியக்கூடிய அறியக்கூடிய குற்றங்கள், அறிய முடியாத குற்றங்கள் அப்படின்னா cognizable offence and non cognizable offence சொல்லுவாங்க. அடையாளம் காணக்கூடிய குற்றங்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். என்ன, குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, அதாவது கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் சிஆர்பிசி பிரிவு ரெண்டு சி இன் கீழ் அடையாளம் காணக்கூடிய குற்றம் என்ற சொல்லை வரையறுக்கிறது.
புலனாய்வு குற்றங்கள் என்பது குற்றஞ்சாட்டப்பட்டவரை பிடிவாரண்டு அல்லது மாஜிஸ்ட்ரேட் அனுமதியின்றி கைது செய்யவும் காவல்துறைக்கு அதிகாரம் உள்ளது. இந்த குற்றங்களின் விளைவுகள் பயங்கரமானவை மற்றும் அடையாளம் காண முடியாத குற்றங்களுக்கு மாறாக மிகவும் கடுமையானவை. அடையாளம் காணக்கூடிய குற்றங்களின் கற்பழிப்பு, கொலை, கடத்தல், திருட்டு மற்றும் கடத்தல் போன்றவை அடங்கும். இந்த குற்றங்கள் சமூகத்தை ஆபத்தில் ஆழ்த்துவதுடன் சமூகத்தின் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் சீர்குலைக்கிறது. இந்த குற்றங்கள் நடைபெற்றவுடன் உடனடியாக முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட பிறகு விசாரணை தொடங்குகிறது. அடையாளம் காணக்கூடிய குற்றங்கள் நடந்தவுடன் காவல் அதிகாரிக்கு வாய்மொழியாகவோ அல்லது எழுத்து மூலமாகவோ வழங்கப்படும் தகவலின் அடிப்படையில் பதியப்படும் நடவடிக்கை எடுக்கப்பட எடுக்கப்படும். அடையாளம் காண முடியாத குற்றங்கள் என்றால் என்ன? சிஆர்பிசியின் பிரிவு ரெண்டு ஐ அடையாளம் காண முடியாத குற்றங்கள் என்று வரையறுக்கிறது. ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு வாரண்ட் இல்லாமல் குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்ய முடியாது மற்றும் நீதிமன்றத்தின் அனுமதியின்றி விசாரணையை தொடங்க முடியாது. அறியப்படாத குற்றம் என்பது பொதுவாக குறைவான தீவிரமான ஒரு குற்றச் செயலாகும். இவை இந்திய தண்டனை சட்டம், அதாவது இந்தியன் பீனல் கோட் ஐபிசி முதல் அட்டவணையில் குறிப்பிடப்பட்டு ஜாமீன் பெறக்கூடியவை. இந்த குற்றங்களில் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களை கைது வாரண்டு இல்லாமல் போலீசார் கைது செய்ய முடியாது மற்றும் நீதிமன்றத்தின் அனுமதியின்றி விசாரணையை தொடங்க முடியாது. தாக்குதல், ஏமாற்றுதல், போலி, அவதூறு போன்றவை கடுமையான குற்றங்கள் அறியப்படாத குற்றங்கள் ஆகும். சிஆர்பிசியின் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ஐந்தின் படி ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு அறியப்படாத குற்றம் பற்றிய தகவலை பெற்றால் அவர் அந்த வழக்கை ஸ்டேஷன் டைரியில் பதிவு செய்து வழக்கு விசாரணையை தொட தொடங்குவார். இதையே CSR என்று நாம் அழைக்கிறோம். எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு முன்பாக இந்த CSR பதிவு செய்து இந்த வழக்குகளில் விசாரணையை காவல்துறை அதிகாரி தொடங்குகிறார். விசாரணை முடிவில் குற்றம் நடந்தது உறுதி செய்யப்பட்டால் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுவார். காவல் நிலையத்தில் CSR வாங்குவது கட்டாயமா என்று நாம் பார்க்கலாம். அடையாளம் காண முடியாத குற்றங்களாக கருதப்படும் கூடிய குற்ற பின்னணிகளுக்கு உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுவதில்லை. அதனால் காவல் நிலையத்தில் கொடுக்கப்படும் புகார் பதிவு செய்யப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு சிஎஸ்ஆரை கட்டாயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லாமல் போனால் உங்களுடைய வழக்கு பதிவு செய்யப்பட்ட பட்டமையாக படாமலேயே காவல்துறையால் கைவிடப்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்தியாவில் தனி நபர்கள் ஒரு காவல் நிலையத்தில் CSR, அதாவது சமூக சேவை பதிவீடு வாக்கு வாங்குவது கட்டாயம் இல்லை. காவல் நிலையத்தில் கொடுக்கப்படும் புகாரை பதிவு செய்வதற்கு கட்டாயம் இந்த CSR வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். CSR பதிவு செய்யப்படாத புகார்கள் பதிவு செய்யப்படாமலேயே போகலாம். அதனால் CSR வாங்குவது அவசியமானதாகும். நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு குற்றத்தின் தன்மை மற்றும் தீவிரத்தன்மையை பொறுத்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒரு நீதிமன்றம் சமூக சேவையை கட்டாயப்படுத்தினால் அது விஷயத்தின் அதிகார வரம்பை கொண்டிருக்கும். அதாவது இந்த CSR அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சமூக சேவை பதிவேடு. ஒரு ஒரு பிரச்சனை வந்து இருக்கலாம் குடும்பத்துக்குள்ள, இல்லை அப்படின்னா பக்கத்து வீட்டுக்கும் நமக்கும் சண்டை இருக்கலாம், இல்லை பொதுவாக ஏதாவது ஒரு பொது இடத்துல தகராறு நடந்திருக்கலாம். இதே மாதிரி ஒரு சில தகராறுகள் மூலியமாக வந்து நாம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை டிராஃப்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து கொண்டு போய் நம்ம கொடுப்போம். எங்கே கொடுப்போம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கொடுப்போம். கம்ப்ளைண்ட்டை வந்து லாட்ஜ் பண்ணுவோம். அப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து CSR போடுவாங்க. அதுதான் வந்து சமூக சேவை பதிவு. அதாவது ஒரு ரிஜிஸ்ட்ரியில் வந்து என்ட்ரி பண்ணுவாங்க, இந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. என்ன அந்த இதுக்கெல்லாம் வந்து CSR போடுவாங்க. இப்போ வந்து பெரிய பெரிய சம்பவங்கள் நடந்திருக்கு, கொலை குற்றம் நடந்திருக்கு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்களேன். அதுலலாம் வந்து டைரெக்டாக வந்து போய் கொலை நடந்து முடிந்துடும், அதாவது அஃபென்ஸ் முடிஞ்சிடும். என்கொயரி வந்து எஃப்ஐஆர் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்கொயரி வந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கெல்லாம் CSR வந்து போட மாட்டாங்க. இது ரெண்டு டிஃபரன்ஸ். அதாவது ஒரு சின்ன பொது வழியில் தகராறு நடக்கு அப்படின்னா அந்த தகராறு நடந்த நபர்களில் யாராவது ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டை வந்து டிராஃப்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்கறது வந்து ஒன்று. இன்னொன்று ஒரு எக்ஸாம்பிளாக வந்து நீங்கள் கொலை குற்றங்களை பார்த்தீங்க அப்படின்னா கொலை நடந்து முடிந்திருக்கும், அதுக்கப்புறம் ஒரு தகவல் மட்டும் போயிருக்கும் யாராவது யார் மூலமாவது, அதை போய் பார்த்து உடனடியாக CSR இல்லாமல் வந்து அவங்க வந்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி அந்த எஃப்ஐஆர் மூலமாக என்கொயரி பண்ணுவாங்க. பட் ஆனால் நம்ம ஒரு தனிநபராக வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனைகளுக்காக போகிறோம் அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணணும், கண்டிப்பாக CSR போடணும். அந்த சிஎஸ்ஆரை வந்து நீங்கள் அந்த சிஎஸ்ஆரை கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கணும். அப்போ தான் வந்து அந்த அந்த வருகை பதிவேட்டில் வந்து பதிஞ்சிருக்காங்க இந்த கம்ப்ளைண்ட்டாக அப்படிங்கிறது உறுதியாகும். நீங்கள் CSR வாங்காமல் வந்துட்டீங்க அப்படின்னா அவங்க கம்ப்ளைண்ட்டே வந்து CSR போடாமையே விட்டுருவாங்க. உங்கள் கம்ப்ளைண்ட் அப்படியே விடுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து நிறைய இருக்கிறதுனால இந்த மாதிரியான சிறு குற்றங்களுக்கு நீங்கள் வந்து CSR கண்டிப்பாக வந்து பெற வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெருங்குற்றங்கள் அப்படிங்கிறது வந்து சமூகத்திற்கு அச்சுறுத்தலான குற்றங்கள் அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து டைரக்டாக டீல் பண்ணுற குற்றங்களாக இருந்தால் போலீஸு அவங்க வந்து CSR போடாமே எஃப்ஐஆர் போட்டு அதை வந்து டீல் பண்ணிக்கிடுவாங்க. இது ரெண்டு தான் வந்து இதில் டிஃப்ரென்ஸு. அதனால் வந்து CSR வாங்குவது கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ணீங்க அப்படின்னா அதில் CSR கண்டிப்பாக வாங்கிடுறது நல்லது. அதுக்கு மேற்கொண்டு அந்த சிஎஸ்ஆருக்கு அப்புறம் வந்து யாருக்கு இடையில பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனை நபரை தனித்தனியாக அழைத்து என்கொயரி நடத்துவாங்க. என்கொயரி நடந்து அந்த என்கொயரியில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புலப்பட்டது இந்த நபர் வந்து தவறு செய்திருக்கிறார், சட்டத்திற்கு எதிராக தவறு நடந்து இழைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சது அப்படின்னா அவங்க வந்து அந்த சிஎஸ்ஆரை வச்சு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து CSR அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கம். இந்த நம்ம காணொலி பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் குரூப்ஸ் எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.